தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஒரு நாள் வாழ்க்கையை இன்பமா என்று என்ன செய்கிறாங்க?
Children of God,
பாவ உலகத்துல இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்கள், விபச்சார மயக்கத்தினாலே நிறைந்தவர்கள், பாவத்தை விட்டு ஓயாத கண்களை உடையவர்கள் இன்னைக்கு காணப்படுகிறாங்க. அதைத்தான் 2019 கொரோனாவுக்கு முன்பாக அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வண்டி பெரியார்ல எழுப்புதல் ஊழியர் மீட்டிங் போயிருக்கும் போது, அதாவது சில மாய்மாலம் பண்ணுகிற விபச்சார மயக்கத்தினால் நிறைந்து இன்றைக்கு தேவனுடைய மார்க்கம் தூசிக்கப்படும்படியாக அலைந்து கொண்டிருக்கிற ஒரு ஊழியனை குறித்து தேவன் திட்டமாக தீர்க்க தரிசனம் எனக்கு என்ன செய்திருந்தாங்க, சொல்லி இருந்தாங்க. அந்த காரியத்தை அந்த மீட்டிங்ல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட பெயருடைய நபர் என்ன செய்ய போறார் அப்படின்னா, வரக்கூடிய நாட்கள்ல அடி வாங்குவான் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன செய்திருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊழியர் மீட்டிங்ல ஆண்டவர் பேச வைத்தாங்க 2019 அக்டோபர்ல. ஆனா தேவ பிள்ளைய அந்த காரியத்தை கேட்ட அவர்களுடைய ஃபேன் இருப்பாங்க இல்லையா, ஆமா, அவர்களுடைய ரசிகர்கள், அவங்க அந்த ரசிகர்கள்ல ஏதோ 2-3 ஊழியர்கள் எழுந்து போயிட்டாங்க அப்படின்னு எனக்கு சமீபத்துல தான் தெரியும். அன்னைக்கு அவர்களுக்கு கசப்பா இருந்தது. இன்றைக்கு அந்த காரியங்கள் நடக்கிறதை பார்த்த பொழுது அவர்கள் என்னது வெட்கப்பட்டு போயிருப்பார்கள். கர்த்தர் சொல்கிறதை சொல்வதற்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தேவ பிள்ளையே, இவர்கள் யார் அப்படின்னா விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்களாக, பாவத்தை விட்டு ஓயாத கண்களை உடையவர்களாக, உறுதியில்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருள் ஆசையினாலே பழகின இருதயம் உடையவர்களாக இருந்து இவர்கள் சாபத்தின் பிள்ளைகள். இவர்கள் ஊழியர்கள் அல்ல, இவர்கள் சாபத்தின் பிள்ளைகள். இவர்கள் பரலோக ராஜ்யத்தில் வருகிறவர்கள் அல்ல. இவர்கள் பாதாளத்திற்காக ஒரு திரள் கூட்ட ஜனத்தை நானும் எனது கர்த்தருடைய ஊழியக்காரன் சொல்லி யாரோ ஒருத்தன் இவங்க ஏதோ என்னது ஒரு ஊழியனை பிரதிஷ்டை பண்ணன அப்படின்னா, பிரதிஷ்டை பண்ற ஊழியக்காரன் என்ன செய்யணுங்க? தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து இவன் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறான். முதல்ல ஒரு ஊழியனுடைய தகுதி என்ன அப்படின்னா,
what are the qualifications of a servant of God?
அவன் ஒருவேளை பாவியா இருக்கிறான்,
A person who is a sinner,
பாவத்துல அவனுக்கு சுவிசேஷம் சொல்லப்பட்டு அந்த பாவத்திலிருந்து அவன் மனம் திரும்பி என்ன செய்யறான், சபைக்கு வாரான்,
he is being preached the gospel and the person is coming inside the church.
அவன் ரட்சிக்கப்படுகிறான்.
He is being saved.
அவன் ரட்சிக்கப்பட்டு தேவனால அதாவது நடத்தப்பட்டு தேவ வார்த்தைக்குள்ள அவன் நிலை நிற்கும் போது அவனை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்கிறாங்க.
When he is saved and he knows the truth of God and he is becoming strengthened by the word of God, that person is baptized in the name of the Father, Son and the Spirit.
அவன் ஜலத்தினால ஞானஸ்நானம் பெற்ற அந்த தேவனுடைய பிள்ளை, அவன் ஒருவேளை ஜலத்தினால ஞானஸ்நானம் பெறுவதற்கு முன்பாக ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கலாம், இல்ல பெற்றதற்கு பின்பாக பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கலாம்.
When he is baptized with water, he might have received the Holy Spirit already, but after he has been baptized with water, he might receive it later also.
அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய பிள்ளை கர்த்தருடைய வார்த்தையில நிலை நின்று கர்த்தருடைய பந்தியில பங்கு பெற்று அதுக்கு பின்பாக அவர் சீஷனாக மாறி அவன் கனி கொடுக்கிறவனாய் காணப்படணும். அப்படி காணப்படும் போது அவன் தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையில அவன் தேவனிடத்திலிருந்து சில தரிசனங்களை, சொப்பனங்களை, தேவனுடைய வார்த்தைகளை தேவனிடத்திலிருந்து பெறுகிற ஒரு தேவனுடைய பிள்ளையாய் மாறணும்.
When this person who is baptized, if he stands firm in the word of God and strengthened by the word of God, he will take part in the communion. He will become a true believer of God. Afterwards, he will become the disciple of Jesus Christ and bear fruit, and he has to be follow all the fellowship of the churches.
இப்ப இந்த தேவனுடைய பிள்ளை கனி கொடுத்து தேவனோடு வாழும்போது இப்ப இந்த பிள்ளைக்கு என்ன அப்படின்னா, அவ ஊழியம் செய்ய வாஞ்ச இருக்கலாம். ஊழியம் செய்ய வாஞ்ச இருக்கிறதுனால ஊழியத்துக்கு வரக்கூடாதுங்க. தேவனுடைய அழைப்பு திட்டமா இருக்கணும். அப்ப தேவன் முதலில் ஒரு ஊழியக்காரனாக இருக்கிற, அதாவது கர்த்தருக்களை கனி கொடுத்து வாழ்கிற தேவனுடைய பிள்ளைய என்ன செய்கிறாங்க? அழைக்கிறாங்க. அழைத்த உடனே அங்க என்ன செஞ்சிட மாட்டாங்க, ஊழியனை வைத்திர மாட்டாங்க. அழைப்பு கொடுக்கப்பட்டு சில காலங்கள் வனாந்தர வாழ்க்கையில நடத்துவாங்க.